الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين. اللهم صل على الذات المحمدية واغفر لنا ما يكون وما قد كان. எல்லாம் புகழும் அல்லாஹுக்கு உரித்தாகட்டும். சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றமும் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதிலும் அவர்களை பின்தொடர்ந்து வந்த அவருடைய சஹாபாக்கள், அவருடைய குடும்பத்தார்கள், தாபிஊன்கள், தபு தாபியன்கள், வலிமார்கள், மஷாயிமார்கள், குறிப்பாக காதிரியத்து நபவியா தரீக்காவின் மஷாயிமார்கள் அனைவர்கள் பேரும் என்றென்றும் உண்டாவதாக. நாம் நேற்றைய தினம் முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய வரலாற்றிலே ஆரம்பித்து ஒரு சில விடயங்களை பார்த்தோம். இரண்டாவது நாளான இன்றைய தினம் குதுபுநாயம் முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சிறு வயதிலேயே அவர்கள் குர்ஆனை முழுமையாக கற்றுக்கொண்டவர்கள். அது மட்டுமல்லாமல் மத்ரஸா மாணவர்களில் மற்ற மாணவர்கள் 7 நாட்களில் பாடமாக்க வேண்டிய ஒரு பாடத்தை இவர்கள் ஒரே நாளில் பாடமாக்கி விடுவார்கள். அந்த அளவுக்கு பேணுதலும் நல்ல திறமையும் நல்ல அறிவும் உள்ளவர்களாக, நல்ல தக்குவாவும் உள்ளவர்களாக வளர்ந்து வந்தார்கள். அவர்கள் விளையாட வேண்டும் என்ற நோக்கத்தில் வெளியே சென்றாலும் கூட அவர்களுடைய உள்ளத்திலே ஒரு அசரீரி சத்தம் எழுந்துவிடும், இது வீணான விளையாட்டை நோக்கி ஏன் செல்கிறீர்கள் என்று சொல்லி உடனே திரும்பி விடுவார்கள். இப்படி இருக்கின்ற காலகட்டத்தில் ஹிஜ்ரி 480வது வருடம் ஜுல்ஹஜ் மாதம் அரபாவுடைய நாள் ஒரு நாள் அவர்கள் வயல்வெளியிலே நடந்து சென்று கொண்டிருக்கிறார்கள். அங்கே சில மாடுகள் நின்றன. அந்த மாடுகளில் ஒரு மாட்டை குத்துபுநாயம் அவர்கள் விளையாட்டாக துரத்த ஆரம்பிக்கிறார்கள். அந்த மாடும் சிறிது தூரம் சிறிது தூரம் ஓடுகிறது. இவர்களும் பின்னாலே அதை துரத்தி கொண்டு ஓடுகிறார்கள். திடீரென்று அந்த மாடு பின்னாலே திரும்பி பார்க்கிறது. அது பார்த்த பார்வை குத்துபுநாயகத்துடைய உள்ளத்திலே ஒரு உணர்ச்சியை ஒன்றுபடுகின்றது. என்னென்று சொன்னால், அப்துல் காதிரே, நீங்கள் எதற்காக படைக்கப்பட்டவர் அல்ல, நீங்கள் எது போன்று விளையாட்டுக்காக படைக்கப்பட்டவர் அல்ல என்று அந்த மாடு சொல்வது போல் அவர்கள் உணர்ந்தார்கள். உடனே அந்த வேலையை விட்டுவிட்டு அங்கிருந்து திரும்பி வந்து அல்லாஹுக்கு வழிபட்டு வாழ்வதிலேயே, மக்களுக்கு தொண்டு செய்கின்ற விஷயத்திலே அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையை ஈடுபடுத்தி கொண்டார்கள். இப்படித்தான் அவருடைய வாழ்க்கை சென்று கொண்டிருந்தது. 18வது வயதில் அவர்கள் மதரசா கல்வியை பூர்த்தி செய்தவுடன் அங்கிருந்து வீட்டுக்கு வந்த நேரத்தில் தன்னுடைய தாயாரிடத்தில் சொல்கிறார்கள், நான் மேற்படிப்பை படிக்க விரும்புகிறேன், எனவே வெளியூர் செல்ல விரும்புகிறேன் என்று சொல்ல பொழுது தன்னுடைய மகனாரை அவ்வளவு தூரம் பிரிந்திருக்க மனமில்லை என்றாலும் அவர்கள் என்ன செய்கிறார்கள், தன்னுடைய மகனாரை மேற்படிப்புக்காக பக்தாதுக்கு அனுப்பி வைக்கிறார்கள். ஒரு வியாபார கூட்டத்தோடு அவர்கள் செல்கிறார்கள். ஆனால் போவதற்கு முன்னால் அவருடைய தாயார் என்ன செய்கிறார்கள் சொன்னால், 40 பொற்காசுகளை எடுத்து அவருடைய சட்டை பையிலே வைத்து தைத்து விடுகிறார்கள். தைத்துவிட்டு ஒரு சத்தியம் வாங்குகிறார்கள், மகனே, எந்த நிலைமையிலும் எங்கு சென்றாலும் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் பொய் மட்டும் சொல்லவே கூடாது, பொய் பேசக்கூடாது, எனக்கு சத்தியம் பண்ணி கொடுங்கள்னு சொல்லி சத்தியம் வாங்கிக் கொள்கிறார்கள். மகனார் அவர்களும் என்ன செய்கிறார்கள், வியாபார கூட்டத்தோடு சேர்ந்து பக்தாதை நோக்கி செல்கிறார்கள். இப்படி போகின்ற கட்டத்தில், அந்த காலத்தில் இப்பொழுதுமாயெல்லாம் பெரிய வாகன வசதி எல்லாம் இல்லை. அப்படி போகின்ற கட்டத்தில் கொள்ளையர்கள் கூட்டம் அவர்களை சூழ்ந்து கொள்கிறார்கள். அனைத்து பொருள்களையும் அந்த வியாபார கூட்டத்திலிருந்து எல்லா பொருட்களையும் பணங்களையும் கொள்ளையெடுத்துக் கொண்ட அவர்கள்
அப்துல் காதிர் ஜீலானி கத்தசல்லா தாலா சிர்ரஹுல் அசீஸ் அவர்களிடத்தில் யாருமே வராமல் அப்படியே போய்விட்டார்கள். ஏனென்றால் இவர்கள் சிறுவர்களாக இருந்ததினால், சிறிய வயதில் இருந்ததினால் இவர்களிடத்தில் எதுவும் இருக்கப் போவதில்லை என்று சொல்லி அவர்களை அப்படியே விட்டுவிட்டு போனார்கள். ஆனால் ஒரே ஒரு திருடன் மட்டும் அவரிடத்தில் வந்து, தம்பி உன்னிடத்தில் என்ன இருக்குதுன்னு கேட்கிறார். அப்போ அவர்கள் சொல்கிறார்கள், என்னுடைய சட்டைப்பையிலே 40 பொற்காசுகள் இருக்கிறது. அவன் சிரித்து கொண்டே போய்விட்டான். ஏதோ விளையாட்டா சொல்கிறார்கள் போல என்று சொல்லி சிரித்து கொண்டே போய்விட்டான். பிறகு இன்னொரு திருடன் வந்து அவரிடத்துல என்ன இருக்கிறது உங்களிடத்தில் என்று கேட்ட பொழுது அதே போன்று அவர்கள் சொல்கிறார்கள், என்னிடத்தில் 40 பொற்காசுகள் இருக்கிறது. எங்கே இருக்கிறது? இதோ என்னுடைய சட்டை பையிலே என்னுடைய தாய் என் வைத்து தைத்து தந்திருக்கிறார்கள் என்று சொன்னார். அப்போ குத்துப் நாயம் அவர்களை அழைத்து கொண்டு கொள்ளை கூட்ட தலைவரிடத்தில் அவர்கள் செல்கிறார்கள். அந்த திருடன் இவர்களை அழைத்து செல்கிறான். அப்போ அந்த கொள்ளை கூட்ட தலைவன் அதே கேள்வியை இவரிடத்தில் கேட்கும் பொழுது, ஆம், என்னிடத்தில் 40 பொற்காசுகள் இருக்கிறது, என்னுடைய தாயார் அவர்கள் இங்கே தைத்து வைத்திருக்கிறார்கள் சொன்ன பொழுது அதை பிரித்து பார்க்கிறார்கள், 40 பொற்காசுகள் இருக்கிறது. அப்போ அந்த கள்ளக்கூட்ட தலைவன் சொல்கிறான், நாங்கெல்லாம் கொள்ளையர்கள்னு உங்களுக்கு தெரியும் தானே, நீங்கள் உங்களிடத்துல சிறுவராக இருக்கிறனால உங்கள்கிட்ட எதுவுமே இருக்காதுன்னு சொல்லித்தான் நாங்கள் எதையுமே பரிசோதிக்காமல் விட்டோம். ஆனால் இப்போ பரிசோதித்து பார்த்த பிறகும் அந்த நேரத்தில் கூட, பரிசோதிக்கின்ற நேரத்தில் கூட ஏன் உண்மையை சொன்னீங்க? நீங்கள் பொய்யை சொல்லி என்கிட்ட எதுவுமே இல்லைன்னு சொல்லி தான் நாங்கள் விட்டிருப்போமே, ஏன் உண்மையை சொல்லி மாட்டிக்கொண்டீங்கன்னு கேட்ட பொழுது குத்துப் நாயம் அவர்கள் சொன்னார்கள், என்னுடைய தாயார் என்னிடத்தில் சத்தியம் வாங்கி இருக்கிறார்கள், எந்த நேரத்திலும் எந்த சந்தர்ப்பத்திலும் பொய் பேசக்கூடாது என்று சத்தியம் வாங்கியிருக்கிறார்கள். தாய்க்கு கொடுத்த சத்தியத்தை நாங்கள் மீறக்கூடாதல்லவா என்பதற்காக நான் உண்மையை சொன்னேன் என்று சொன்ன பொழுது இந்த வார்த்தை அந்த கள்ளக்கூட்டு தலைவனுடைய உள்ளத்திலே அம்பு தைத்தது போல் இருந்தது. அவனுடைய கண்களில் கண்ணீர் வடிய ஆரம்பித்தது. தாய்க்கு கொடுத்த வாக்குறுதியே மீறாமல் வாழ்கிறீர்களே, நாங்களோ அல்லாஹுக்கு கொடுத்த வாக்குறுதியே மீறி அவனுடைய கட்டளைக்கு கட்டுப்படாமல் உத்தரவுக்கு வழிபடாமல் நாங்கள் இப்படி வாழ்ந்து திருடர்களாக மாறிவிட்டோம். உங்களுடைய வார்த்தை என்னை திருந்தச் செய்கிறது. நான் இன்று முதல் இந்த தொழிலை விட்டு விடுகிறேன், அல்லாஹுவிடத்தில் தௌபா செய்கிறேன், நான் மீண்டு வருகிறேன், நல்லவனாக மாறிக்கொள்கிறேன் என்று சொல்லி குத்துப் நாயம் அவருடைய கையை பிடித்தே அல்லாஹ்விடத்தில் தௌபா செய்கிறார்கள். அதை பார்த்த மற்ற அனைத்து கொள்ளையர்களும் தன்னுடைய தலைவனை போலவே நாங்களும் என்ன செய்கிறோம், தௌபா செய்கிறோம் என்று அதிலிருந்து மீண்டு விட்டார்கள். அந்த திருட்டு தொழிலிருந்து. அந்த சரித்திரம் கூறுகிறது, பிற்காலத்தில் அவர்கள் அத்தனை பேருமே பெரிய மகான்களாக மாறினார்கள் என்று சொல்லி அந்த குத்துப் நாயம் அவருடைய சரித்திரத்தை கூறப்படுகிறது. எனவே வலிமார்கள் என்று சொல்லக்கூடியவர்கள், ஓலியாக்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் சாதாரண மனிதர்கள் அல்ல. நபிமார்களுக்கு பின்னால், சஹாபாக்களுக்கு பின்னால், அதற்கு பின்னால் வந்த ஓலியாக்கள் எல்லாம் இஸ்லாமிய தொண்டு தான் செய்தார்கள். இஸ்லாத்தை வளர்ப்பதற்காக, இஸ்லாத்தினுடைய வளர்ச்சிக்காக படாது பாடுபட்டார்கள். அவர்கள் நபிமார்கள் எவ்வாறு கஷ்டப்பட்டு இஸ்லாத்தினுடைய வளர்ச்சிக்கு அவர்கள் ஊன்றுகோலாக இருந்தார்களோ அதே போல ஓலியாக்களும் இருந்தார்கள். குத்துப் நாயம் முஹியத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி ரலியல்லாஹு அவர்கள் ஓலியாக்களுக்கெல்லாம் பேரரசராக இருந்த அவர்கள் எல்லா மக்களுக்கும் நல்ல முறையில் அவர்கள் என்ன செய்தார்கள், வழிகாட்டினார்கள். இஸ்லாத்தை பக்கம் அல்லாஹுக்கு பயந்து வாழ வேண்டும் என்ற அந்த வழிகாட்டலிலே மக்களை பக்குவப்படுத்தினார்கள். அதனால் தான் குத்துபு நாயம் அவர்களை சில மனிதர்கள் அவர்கள் எதற்காக நேசித்தார்கள் சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வம்சத்திலே வரக்கூடியவர்கள் என்பதற்காக ஒரு கூட்டம் நேசித்தார்கள். இன்னொரு கூட்டம் எதற்காக நேசித்தார்கள் என்றால் அல்லாஹுடைய வலியுல்லாவாக இருக்கிறார்கள் என்பதற்காக நேசித்தார்கள். இன்னொரு கூட்டம் எதற்காக நேசித்தார்கள் என்று சொன்னால், இவர்கள் எங்களுக்கு நிறைய நல்ல விடயங்களை கற்றுத் தருகிறார்கள், அதன் மூலமாக நாங்கள் பல விஷயங்களை படித்துக் கொண்டோம் என்பதற்காக நேசித்தார்கள். இப்படி பல விடயங்களிலால் மக்களால் நேசிக்கப்பட்டவர்கள் தான் குத்துபு நாயம் முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி ரலியல்லாஹு தஆலா அவர்கள். அல்லாஹு தாலா கூட குர்ஆனிலே சொல்கிறான், இன்னல்லதீன ஆமனு வ அமிலு ஸாலிஹாத்தி சயஜஅலு லஹுமுர் ரஹ்மானு உத்தா. நிச்சயமாக ஈமான் கொண்டு நல்ல அமல்கள் செய்யக்கூடியவர்களை அவர்களை நேசிக்கக்கூடியவருக்காக அல்லாஹ் தாலா ஒரு கூட்டத்தை ஏற்படுத்தி விடுவான் என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான். அப்படி அல்லாஹ்வினால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட, அல்லாஹ்வினால் ஒப்புக்கொள்ளப்பட்ட அந்த நல்லடியார்களை நேசிப்பதற்காக அல்லாஹு தாலா ஏற்பாடு செய்த ஒரு கூட்டத்தில் ஒருவர்கள் தான் இந்த ஒரு கூட்டத்தான் இந்த ஔலியாக்களை பின்பற்றக்கூடிய, மஷாயிமார்களை பின்பற்றக்கூடிய சுன்னத்து வல் ஜமாத்தை சேர்ந்த தரீக்கத்து பிள்ளைகள், தரீக்கத்து முரீதுங்கள் என்று சொல்லக்கூடியவர்கள், தரீக்கத்து முஹிப்பீன்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் எல்லாம் அந்த ஓலியாக்களை பின்பற்றக்கூடியவர்கள். இவர்களெல்லாம் இந்த நேசிக்கக்கூடிய இந்த மக்கள் எல்லாம் நாங்கள் எல்லாம் சாதாரண மனிதர்கள் அல்ல, அல்லாஹுவினால் ஏற்பாடு பண்ணப்பட்டவர்கள். அல்லாஹுவினால் அந்த அல்லாஹுடைய ஓலியாக்களை நேசிக்க வேண்டும் என்பதற்காகவே அல்லாஹுவினால் நாம் தயார்படுத்தப்பட்டவர்கள் என்பதை நாம் பெருமையோடு சொல்லிக்கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால் இந்த பாக்கியத்தை அல்லாஹு தாலா எல்லாருக்குமே கொடுக்க மாட்டான். அல்லாஹுடைய வெளிமார்களை யார் நேசிக்கிறார்களோ அவர்களுக்கு மட்டும்தான் அந்த பாக்கியத்தை அல்லாஹ் கொடுப்பான். அதே நேரத்தில் அந்த ஒளியாக்கள் நிகழ்த்தி காட்டக்கூடிய கராமத்துகள், அற்புதங்களை பார்த்து என்று பல பேர் கேலியும் கிண்டலாக, இதென்ன இது கெட்டு கதை போன்று இருக்கிறது, இவங்களா கம்பி கிட்டு கதையாக சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லி கேலி கிண்டலாக சொல்கிறார்கள். ஒரு கூட்டம் வழிகேடர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு ஈமான் இல்லை. ஏனென்று சொன்னால் அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான், சூரத்துல் பக்ராவுடைய ஆரம்பத்திலே சொல்லிவிட்டான், அல்லதீன யுமினூன பில் கைபி, அவர்கள் கைபான மறைவான விஷயங்களை அவர்கள் ஈமான் கொண்டிருப்பார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். மறைவான விஷயங்கள் என்று சொன்னால் அல்லாஹுவை மட்டுமல்ல, சொர்க்க நரகத்தை மட்டுமல்ல, மலக்குமார்களை மட்டுமல்ல, நபிமார்கள் ரசூல்மார்களை மட்டுமல்ல, நம்முடைய புத்திக்கு அல்லாஹுடைய விடயங்கள் எதெல்லாம் படவில்லையோ, எதெல்லாம் நம்முடைய புத்திக்கு சரியாக ஏறவில்லையோ அதைகளையும் ஈமான் கொள்வதுதான் இல்முல் அந்த அல்லதீன யுமினூன பில் கைப் ஈமானுடைய ஒரு பங்காக இருந்து கொண்டிருக்கிறது. என்னென்று சொன்னால் ஓலியாக்கள் நிகழ்த்தி காட்டக்கூடிய அற்புதங்கள் அது நாம் கண்ணால் கண்டாலும் அல்லது காதுகளால் கேள்விப்பட்டாலும் அதை நாம் கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ள வேண்டும், உண்மை கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால் நம்முடைய புத்திக்கு அது சரியாப்படாது. நம்ம பாவங்கள் நம்ம தெரிந்தோ தெரியாமலோ தவறுகளோ பாவங்களோ செய்யக்கூடிய சாதாரண மனிதர்கள். ஓலியாக்கள் அப்படி அல்ல, அல்லாஹுக்காண்டி தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்தவர்கள். அவர்கள் செய்யக்கூடிய அந்த அற்புதங்கள் எல்லாமே அல்லாஹுவினால், அல்லாஹுடைய உத்தரவை கொண்டு செய்யக்கூடிய விடயங்களை தவிர சுயமாக அவர்கள் செய்யக்கூடிய ஒன்றல்ல. அல்லாஹ் அவன் தான் நாடியவர்களுக்கு நாடிய விதமான ஆற்றலை கொடுப்பான். உதாரணமாக சொல்லப்போனால் சாதாரண மனிதர்கள் என்ற வகையில் என்னை எடுத்துக்கொள்ளுங்கள், நான் ஒரு சில கிலோக்களை நான் தூக்குகிறேன் என்று சொன்னால் அதை விட அதிகமாக பளு தூக்கக்கூடிய